பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் துரைமாணிக்கம். இவரது ஊர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம். அப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா துரைமாணிக்கம். இவருடைய ஊர் எங்கன்னு கேட்டாங்கன்னா சமுத்திரம். எந்த மாவட்டம்? சேலம் மாவட்டம். பெற்றோர் பெயர் துரைசாமி குஞ்சம்மாள். இவர் எப்போ பிறந்திருக்காங்க அப்படின்னா பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. மறைந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பதினொன்று ஆறு, ஜூன் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ரொம்ப முக்கியம். இவர் எழுதிய நூல்கள் கனிசாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம். நூல்கள் தான் ரொம்ப முக்கியம். கனிசாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம். இவர் எழுதிய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். அப்போ தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பியவர் யார் கேட்டாங்கன்னா துரைமாணிக்கம் என அழைக்கப்படும் பெருஞ்சித்திரனார். இவரோட சொந்த ஊர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு மார்ச் பத்து. பள்ளி பறவைகள் மொத்தம் மூன்று பிரிவுகள் இருக்குது. இங்கே அதான் கொடுத்துருக்காங்க. அந்த பள்ளி பறவைகளில் மூணு பகுதிகள் என்னென்ன அப்படின்னா குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை என மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இதுவும் கேள்வி வரலாம். பள்ளி பறவைகள் இது ஒரு குழந்தை பாடல். எத்தனை பிரிவு இருக்குன்னா மூணு. குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை. ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக பாவலர் பெருஞ்சித்திரனார் பற்றி ஒரு சில கேள்விகள் தொடர்ந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். கேள்விகள் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நூல்கள் மறுபடியும் சொல்கிறேன். கனிசாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூல் ஆசிரியம். இவருடைய மாவட்டம் சேலம் மாவட்டம். சொந்த ஊர் சமுத்திரம். பிறந்த வருடம் மார்ச் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இறப்பு ஜூன் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இவரோட இதழ்கள் தான் அடிக்கடி கேள்வியாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. நிறைய எக்ஸாம்ஸில் அவருடைய இதழ்கள் தான் வரும். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், இது மூணுமே அவருடைய இதழ்கள் வாயிலாக தமிழ் உணர்வை பரப்பினார். இவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் பாவலரேறு. பாவலரேறு ரொம்ப முக்கியமான ஒரு பட்டம் பெருஞ்சித்திரனார். தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியதில் இவருடைய பங்கு ரொம்ப அளப்பரியது. கேள்விகள் வரலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு.
இந்த பொண்ணுதான் வரல அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க.